ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வல்லாரைக்கீரை chappathi தாங்க. வல்லாரைக்கீரை பொதுவாகவே ஞாபக சக்தி அதிகரிக்கிற திறன் இருக்கு இல்லையா, அதை எப்படி சப்பாத்தியில் சேர்த்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுடுங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி கொஞ்சமாக புளிங்க, ரொம்ப கம்மியாங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு வல்லாரைக்கீரையை வாஷ் பண்ணி நான் வச்சுருக்கேன். இப்போ வல்லாரைக்கீரை இதை மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது பசங்களுக்கு நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக ஒரு நம்ம டிஃபனை கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து அந்த கடாயை எண்ணெய் காஞ்சிருச்சு இல்லையா, இப்போ அந்த பச்சை மிளகா அந்த இஞ்சி துண்டையும் போட்டு கொஞ்சம் வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா புளி வந்து ரொம்ப கம்மியாக சேருங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு 6 சப்பாத்திக்கு தான் மாவு பிசைப்பேன். அதனால் ஒரு கைப்பிடி அளவு போதும்னு சொல்லிட்டு ஒரு கைப்பிடி அளவு தான் நான் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த கீரை வந்து நல்லா வெந்துடணும். அந்த வதக்கிறதுலேயே வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டு அதையும் லைட்டாக அந்த சூட்லேயே ஆனால் பெருங்காய பொடியை போட்டுருங்க. இப்போ கொஞ்சம் வாசனைக்கு பெருஞ்சீரகத்தூள், அதுவும் அந்த வானல் சூடே போதும். அதில் எல்லாம் பெருங்காய பொடி போடும்போது பெருஞ்சீரக பொடி போடும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியே இருக்கலாம். பெருஞ்சீரக பொடி இல்லைன்னா நீங்கள் பெருஞ்சீரகமாக கூட போட்டுக்கலாம் அதை. இப்போ வந்து நான் வந்து ஒரு 6 chappathi தானே, அதனால் நான் வந்து ஒரு 2 கரண்டி அளவு மாவு எடுத்து தேவையான அளவு உப்பை போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி நல்லா நான் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு, தண்ணினா அந்த மாவு பிசைகிற அளவு தண்ணி இருந்தாலே போதும். அதுக்கு மேலே நிறையாவும் ஊற்றி அரைச்சிடாதீங்க. வதவனதை அந்த மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ நான் நல்லா அரைச்சி மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் நல்லாவே அதில் போட்டு மாவை நல்லா பிசைங்க. நல்லா பிசைய பிசைய தான் நமக்கு chappathi நல்லா சாஃப்டாகவும் வரும். அதே சமயம் இந்த வல்லாரைக்கீரை நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இப்போ நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்லா நமக்கு மாவு நல்லா பிசைஞ்சு இது பண்ணிட்டேன். பத்தாவதுக்கு நல்லா லைட்டாக தண்ணியும் நான் தெரிஞ்சு லைட்டாக தண்ணி போட்டு நான் மாவை பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சு எடுத்த பிறகு இப்போ லைட்டாக ஒரு எண்ணெய் போட்டு ஒன்றாப்பில் எல்லா இடத்துலையும் எண்ணெய் படுற மாதிரி இதை மாதிரி பிசைங்க. இதை மாதிரி பிசையும் போது தான் நமக்கு chappathi நல்லா சாஃப்டாக வரும். அழுத்தி பிசையும் போது தான் நமக்கு chappathi சாஃப்டாக வரும். அதனால் இதை மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ பாருங்கள், நமக்கு மாவு நல்லா பதமாக chappathi போகிற அளவு பதமாக கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம கிரேவி ரெடி பண்ணுற வரைக்கும் இந்த மாவு அப்படியே ஊறட்டும். இந்த சப்பாத்திக்கு நான் சைட் டிஷ்ஷாக மக்கானா கிரேவி தான் செஞ்சுருந்தேன். அந்த வீடியோ நாளைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட போட்டால் ரொம்ப லென்த்தியாக தெரியுது வீடியோ, நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் நாளைக்கு அந்த வீடியோவை கொடுக்குறேன். இப்போ வந்து chappathi வந்து இதை மாதிரி நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஊறணும். இப்போ வந்து இதை மாதிரி உருட்டிட்டு நடுவில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு ஒரு கையால் இதை மாதிரி ஃப்ளவர் மாதிரி நீங்கள் மடிங்க. மடிச்சுட்டு திரும்பி நம்ம மாவை தொட்டு அப்படியே உருட்ட வேண்டிதான். இப்படி உருட்டும் போது chappathi நமக்கு நல்லாவே சாஃப்டாகவே வரும். ஆனால் என்னதான் நமக்கு ரவுண்ட் ஷேப் வராது. நம்ம ரவுண்ட் ஷேப்பாக காட்டணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கப் உருட்டிட்டு மேலே வந்து ஒரு கப்பை வச்சு கூட நம்ம ரவுண்டாக வெட்டி நம்ம சுற்றி வெட்டி காமிச்சு நம்ம செய்யலாம். இல்லை உங்களுக்கு அதை மாதிரி சரி வராது அப்படின்னு சொன்னால் நான் இதை மாதிரி நான் உருட்டி நான் போட்டுட்டேன் நமக்கு என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் ரவுண்டாக உருட்டுறது எப்படி, சில பேருக்கு ரவுண்டாக உருட்ட வராது இல்லையா, சில பேர் அதை ரவுண்டாக உருட்டுறது எப்படின்றது இந்த வீடியோ நான் காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், தோசைகள் நல்லா காஞ்சதும் போட்டுட்டு ஒரு சைடு லைட்டாக ஹீட் ஏறினதும் அடுத்து இன்னொரு பக்கமும் திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் லைட்டாக ஒரு வெந்த பதம் வந்த பிறகு நீங்கள் மேலே நெய்யை தடவி இதை மாதிரி திருப்பி திருப்பி நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா நமக்கு சாஃப்டான chappathi நமக்கு ரெடி ஆகிடும். இது ரொம்பவே ஹெல்த்தியான chappathi. பொதுவாக நமக்கு வந்து இந்த வல்லாரைக்கீரை எடுத்துக்கோ ஞாபக சக்தி, மூளையை சிந்திக்கிற திறனை அதிகரிக்கிற திறனை இந்த வல்லாரைக்கீரைக்கு இருக்குது. அப்புறமா முக்கியமாக சொன்னால் 30 வகையான நோய்களுக்கு இந்த வல்லாரைக்கீரையை நம்ம உட்கொள்றதால நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இதை மாதிரி வல்லாரைக்கீரையை ஒரு தடவை, ஏன்னா பசங்க ஸ்கூலுக்கு டெய்லி மதியம் நம்ம வந்து சாப்பாடு கொடுத்தாலும் ஒரு நாளாவது டிஃபன் கொடுக்குறியா chappathi கொடுக்குறியான்னு தான் கேட்குறாங்க. அந்த chappathi யை நம்ம இதை மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லாவே டேஸ்ட்டாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு chappathi நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப புஷ்ஷுன்னு நமக்கு உப்பி வரலையே அப்போ என்ன நினைக்காதீங்க. இது வந்து நம்ம லைட்டாக புளி சேர்த்துருக்கிறதால நமக்கு உப்பி வராது. ஆனால் நமக்கு அந்த புளிப்பு சுவையை கொடுக்கும், அதுதான் சாஃப்ட்னஸ் இல்லாமல் இருக்காது. இப்போ ரவுண்டாக வரணும்னா இதை மாதிரி நம்ம ரவுண்டாக உருட்டிட்டு இதை மாதிரி கையால் நம்ம கொழுக்கட்டைக்கு வைப்போம்ல அதை மாதிரி ரவுண்டாக இது பண்ணிவிட்டு இதில் நடுவில் நீங்கள் கொஞ்சமாக எண்ணெயை வச்சுட்டு அதே மாதிரி நீங்கள் ரவுண்டாக அப்படியே இது பண்ணி ஒரு இந்த ரவுண்டாக இதை மாதிரி செஞ்சு நீங்கள் உருட்டும் போது ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு நல்லாவே ரவுண்ட் ஷேப் நல்லாவே ஒரு 99% நமக்கு கரெக்டாகவே நமக்கு ரவுண்ட் ஷேப் வரும். அதையும் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இதை மாதிரி மாவை தொட்டு உருட்டும் போது நீங்கள் மாவை தொட்டதுமே நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்து chappathi கல்லில் வச்சுட்டு ஃபுல்லாக தீத்தி விட்டணும். தீத்திட்டு நம்ம உருட்டும் போது நமக்கு ஒட்டிட்டும் வராது. அதே சமயம் நமக்கு chappathi நல்லா சாஃப்டாகவும் வரும். இப்போ பாருங்கள், உருட்டி முடிச்சுட்டு நான் காமிச்சிருக்கேன் எவ்வளோ சாஃப்டாக நமக்கு ரவுண்ட் ஷேப் கரெக்டாகவும் வரும். அதே சமயம் வேகும் போதும் காமிச்சிருக்கேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மெயினாக வந்து இது பசங்களுக்கு, நம்ம வளர்கிற பிள்ளைங்களுக்கு மூளை சிந்திக்கிற திறனுக்கு இதை கொடுக்கலாம். மெயினாக அஜீரண கோளாறு, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிற பிள்ளைங்களுக்கும் இதை மாதிரி நம்ம வல்லாரைக்கீரையை சேர்த்து நம்ம கொடுத்தோம்னா நல்லாவே நமக்கு மூளை சிந்திக்கிற திறன் எல்லாமே பிள்ளைங்களுக்கு நார்மலாக இருக்கும். இப்போ பாருங்கள், உருட்டி போட்டாச்சு. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த chappathi இந்த chappathi நமக்கு ரவுண்ட் ஷேப் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஓரளவு ரவுண்ட் ஷேப்பை தான் சொன்னேன். இந்த மாதிரி நீங்கள் உருட்டி போடும்போது கண்டிப்பாக ரவுண்ட் ஷேப் வரும். இதை மாதிரி நீங்கள் போட்டு எடுத்து நெய் போட்டு தடவி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். நமக்கு சூப்பரான இப்போ வல்லாரைக்கீரை chappathi ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ chappathi போட்டு எடுத்துகிட்டு மக்கானா கிரேவியும் ரெடி ஆகிடுது. chappathi பாருங்கள், நான் இப்போ பிச்சு காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அந்த மக்கானா கிரேவியோடு சாப்பிட ரொம்ப பக்காவாக இருந்தது.